ஒரு கதை சொல்றேன் கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். ஒரு அரசர் சிறப்பா பாட்டு பாடின புலவருக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் பரிசா தரேன்னு சொல்றாரு. ஆனா அந்த புலவரோ, நீங்க தினம் குளிக்கக்கூடிய குளத்துல இறங்கி நான் கை கால் முகம் கழுவுனா போதும்னு வினோதமா பரிசு கேட்கிறாரு. அரசருக்கு புரியல. பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அரசர் அந்த குளத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இந்த புலவர் அந்த குளத்துல இறங்கி கை கால்களை கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட காவலரை பார்த்து, ஏய் காவலரே பாரு நான் கை கழுவுறேன், பாரு நான் கால் கழுவுறேன் அப்படின்னு கத்துறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அரசருக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா, உங்களுக்கு ஒன்னும் புரியலைல, அப்படி என்ன நடந்திருக்கும், ஏன் இந்த புலவர் வித்தியாசமான ஒரு பரிசை கேட்டாரு சொல்றேன் கேளுங்க. இப்ப இந்த புலவர் அரசரை பார்த்து பாட்டு பாடி நிறைய பரிசு வாங்கிட்டு போகலான்னு அரண்மனைக்குள்ள வராரு. அப்போ அரண்மனை குளத்தை பாக்குறாரு. கை கால்களை கழுவலான்னு உள்ள இறங்கி கை கால்களை கழுவுறாரு. இதை பார்த்த அரண்மனை காவலர் என்ன பண்றாரு, இது அரசர் குளிக்கக்கூடிய குளம், இதுல இறங்கி நீங்க கை கால் கழுவிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்திட்டு அந்த புலவரை மேலே ஏறி வர சொல்லிடுறாரு குளத்துல இருந்து. இத தனக்கு பெரிய அவமானமா நினைச்ச அந்த புலவர் பாட்டு பாடி பரிசு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த காவலரை பழி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டாருங்க. நிஜமா இதுல இழப்பு யாருக்கு? புலவருக்கு தானே இல்லையா? நாம ஒருத்தரை அவமானப்படுத்தணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை நாம ஒருத்தரை பழி வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, அதோட பின்விளைவும் இழப்பும் நமக்கு தானே தவிர மற்றவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது இந்த கதையில ரொம்ப தெளிவா தெரியுது இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? சந்திப்போம் அடுத்த காணொளியில். நன்றி.